நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் ஜெர்சியில் ஒரு தலையீத்து கிடாரி, கிடாரி நல்ல சூப்பரான குவாலிட்டியில் நல்ல ஒரு கறவை வர்க்கம் கொண்ட கிடாரியாக இருக்குதுங்க. இந்த கிடாரியோட தகவல் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் கிடாரியோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கிடாரியோட பல்லமைப்பை பொறுத்தவரை ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுரும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தலைச்சனுக்கே அதிக கறவை திறன் வாய்ந்த கிடாரி. மேக்ஸிமம் ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டர்லேயும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய ஆடு கிடாரி. இதே மாதிரி சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. மடிக்கூச்சம் இல்லாத கிடாரின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த கிடாரி எங்கே இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூர் அப்படிங்கிற பகுதியில் தாங்க இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பய பய பயப்பட பயப்படாதீங்க. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. விலை அனுசரிப்பு உண்டு, கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்புறம் தாங்க மாட்டுக்கார தரப்புல தான் சொல்லியிருக்காங்க.